மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரக்கூடியவராக நம்முடைய நாமக்கல் MGR அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து சார் கவனிக்கல நான். பேசக்கூடியவர், பல பழைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர். உங்களுக்கு என்ன வயசு? நான் அப்ப நீங்க என்னோட சின்ன பையன் தான். என்னை விட சின்னவர். நான் 75. அதனால புரட்சி தலைவருடைய வரலாற்றில் 6 மாதங்கள் அவரோடு தங்கி இருக்கின்ற பாக்கியத்தை பெற்றவன். திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வரை, ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வரை அவரோட மாம்பழ ஆபீஸ் தலைமை கழகம் தான் என்னுடைய அவருடைய கஸ்டடியில பாதுகாப்புல நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதனால தலைவரை பற்றி சொல்லுவதென்றால் சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா அப்படிங்கிறது போல. ஆமா, அப்படி ஒரு மாபெரும் வரலாற்று பெட்டகம் புரட்சி தலைவரை போன்றிருக்கின்ற என்றும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்போதும் வெற்றி. ஆக அப்படிப்பட்ட தலைவருடைய தோற்றப்பொழிவு உங்களுக்கு அமைந்தது மிகவும் பாராட்டுக்குரியது. நான் அவருடைய மீசையைத்தான் நான் மிகவும் கவனிப்பேன். நான் இன்னைக்கு கூட நினைச்சேன், நாமளும் அந்த மாதிரி வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டேன். பாத்தீங்க, அதே மாதிரி வச்சிருக்கீங்க, அதான் பெரிய சிறப்பு. தலைவருடைய தோற்றத்தில் அந்த மீசையினுடைய அரும்பு மீசைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அரும்பு மீசைக்கு உரியவர் அவர். அதை நீங்க சரியா வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். நான் அதை தான் உங்களை கவனிக்க இன்னைக்கு நான் இன்னைக்கு நினைச்சேன், நான் உங்களை இன்னைக்கு கவனிக்கணும், உங்க மீசை எப்படி இருக்கு. அதை படிக்கின்ற பொழுதே பல பேர் அழுது விடுகிறார்கள், அந்த கேரக்டரா மாறிடுறார்கள். அதனால இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர்களுடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கின்ற நம்முடைய நாமக்கல் MGR அவர்கள் நாங்கெல்லாம் பேசினாலே 10 மணி ஆயிடும். அதனால நீங்க வந்து எல்லாரும் வந்து பல பேருக்கு நீங்க உங்களுடைய இல்ல இருந்தா கூட உங்களுடைய கலை ரசனையை அவங்கெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தடையா இருக்கக்கூடாது. வாழ்க்கை நீங்க இன்னும் பல்லாண்டு காலம் பூர்ண உடல் நலத்துடன் முழுமையாக 100 ஆண்டுகள் நீங்கள் தலைவர் வேடத்திலேயே நடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு உடல் நலனை பேணி பாதுகாக்கணும். நொறுங்க தின்றால் 100 வயது, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னா என்ன? நொறுக்கியா அல்ல. ஒரு கவளம் உணவை வாயில் போட்டால் 32 முறை மெல்லணும். 32 முறை மென்று உமிழ்நீர் கலந்த உணவு செரிமானமாக உதவி செய்யும். அப்படி என்றால் நோயற்ற வாழ்வே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த செல்வத்தை தேடுங்கள். அந்த செல்வம் தான் அழியா செல்வம். அதுதான் அனுபவிக்கக்கூடிய செல்வம். அதை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என சொல்லி, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பதை நினைவுபடுத்தி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நம்முடைய கவிஞர் முத்துலிங்கம் அவர்கள் இப்பொழுது கணேஷ் பேசுகிறார்.
அன்பின் உறைவிடமாகவும் பண்பின் நிறைகுடமாகவும் விளங்குபவரும் புரட்சி தலைவருக்கு பிறகு மனித நேயத்தில் அவரது இன்னொரு வடிவமாகவும் விளங்குகின்ற சைதை துரைசாமி அவர்களே, புரட்சி தலைவர் மீது உள்ள மிகவும் பற்றுதல் கொண்ட சத்யராஜ் அவர்களே, அவரை 8வது வள்ளல் என்று சொல்லி பாராட்டி மிகப்பெரிய நல்ல புத்தகத்தை எழுதிய மணவை பொன் மாணிக்கம் அவர்களே, ஐயா காவல்துறை அதிகாரி அவர்களே, நாமக்கல் MGR அவர்களே, அவருடைய தோற்றத்தையும் நடிப்பையும் பார்க்கும்போது MGRஐ பார்ப்பதே போலே இருக்கிறது. நான் பலமுறை வியந்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. நண்பர்களே, நான் எனக்கு தொண்டை கட்டியிருக்காதையும் பேச முடியாது. இந்த ஐசரி கணேஷ் அவர்களே, அவருடைய ஐசரி வேலன் அவருடைய அப்பாவுக்கும் நானும் பெரிய தோழர்கள். அவர் எடுத்த படத்துக்கு நான் பாட்டு எழுதியிருக்கிறேன். ஓ துணை அப்பா அவர்களே, தெரியல. நான் மதுரை விட்ட சுந்தரபாண்டிய படத்துக்கு பாட்டு எழுதும்போது என்னுடைய அந்த தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை இந்த பாட்டை பற்றி MGR சொல்லி பாராட்டுறத என்கிட்ட வந்து சொன்னவரே முதல்ல உங்கள் அப்பா தான். ஏன் முத்துலிங்கத்தை எழுத சொன்னா, அதான் சொன்னா நேரம் ஆயிரம் கூட போய் சொல்றேன். நண்பர்களே, மலர்களில் சிறந்தது தாமரை, நதிகளில் சிறந்தது கங்கை, மலைகளில் சிறந்தது இமயம், மனிதர்களில் சிறந்தவர் MGR.
நம்முடைய எல்லாருடைய கையிலும் உள்ளங்கையில் இருப்பது ரேகை என்றால் எம்ஜிஆர் கையில் இருந்தது ஈகை. அதனால்தான் அவர் சூடினார் அனைத்திலும் வாகை. நெருஞ்சி மன தலைவர்கள் நிறைந்திருக்கும் இந்த நாட்டில் குறிஞ்சி மனம் பரப்பிய கொடைக்கானலாக திகழ்ந்தவர் அவர்தான். எடுக்கும் பழக்கமுள்ள எத்தனையோ கைகளிலே கொடுக்கும் பழக்கமுள்ள கொடை கைகள் அவர் கைகள். எம்ஜிஆரை நம்பியவர் எவரும் கெட்டதும் இல்லை, அவர் வழியில் சென்றவர்கள் யாரும் தோல்வியை தொட்டதும் இல்லை, நினைத்ததை அடையாமல் விட்டதும் இல்லை. அடிமட்டம், அதாவது பூமி குளிர வேண்டும் என்பதற்காக மேகம் பொழிவதைப் போலே, காடுகரைகள் செழிக்க வேண்டும் என்பதற்காக நதிகள் பாய்ந்தோடி செல்வதைப் போலே, உலக இருட்டை நீக்குவதற்காக சூரிய வெளிச்சம் தோன்றுவதைப் போலே, ஏழை எளிய மக்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைக்க வேண்டும் என்பதற்காக அதிமுக கழகத்தை தொடங்கி வைத்தார். அதன் மூலம் அடையாளம் தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். பேர் தெரியாமல் இருந்தவர்களையெல்லாம் சமுதாயத்தில் பெரிய மனிதர்களாக்கிறார். இன்றைக்கு அரசியலே பணம் இருந்தால்தான் நடக்கும் என்ற சூழல் இருந்தது. என்னை கூட சாதாரணமானவனையெல்லாம் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக ஆக்கினார். அதன் பிறகு பெரிய அரசவை கவிஞர் ஆக்கினார். இந்த காலத்தில் அதெல்லாம் நடக்குமா? எம்ஜிஆர் துணை எவரும் கிடையாது. நான் அடிக்கடி சொல்வது உண்டு. அதெல்லாம் சொல்ல நேரம் ஆகிடும். நான் இதுவரை 1600 பாடல்களுக்கு மேலே சினிமாவில் எழுதியிருக்கிறேன். அதில் 250 பாடல்கள் மிக சரியாக சொன்னால் 1664 பாடல்கள். அதில் 250 பாடல்கள் மிகவும் பிரபலமான பாடல்கள். எம் எஸ் விஸ்வநாதன் இசையில 45 படத்துக்கு எழுதியிருக்கேன். சங்கர் கணேஷ் இசையில 35 படத்துக்கு எழுதியிருக்கேன். இளையராஜா இசையில 380 பாட்டு எழுதியிருக்கேன். இப்படி ஒவ்வொரு நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்படி எழுதியிருந்தாலும் என்னை அந்த பெருமைக்கு ஆளாக்கியவர் அவர்தான். அவர் படத்திற்கு எழுதுவதற்கு முன்பே வேறு சில நடிகர்கள் படங்களில் எழுதியிருக்கிறேன் என்றாலும் அவர் பாடுகின்ற பாட்டுக்கு முதல் வரி எழுதிய பிறகுதான் என் முகவரியே பலருக்கு தெரிந்தது. எடுத்துக்காட்டுக்கு ஏதேனும் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் இன்று போல் என்று வாழ்கிற ஒரு படம். ஆனால் ரெண்டு பாட்டு எழுதுகிறேன். ஒன்று அன்புக்கு நான் அடிமை, தமிழ் பண்புக்கு நான் அடிமை ஒரு பாட்டு. இன்னொரு பாட்டு இந்த நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை. நான் எம்ஜிஆர் கையை வச்சா எழுதுவேன். இன்னைக்கு வேறொரு கைக்கு பிரச்சாரம் பார்த்தாவிட்டது. ஆனால் இந்த ரெண்டு பாட்டையும் தான் 1977ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலுக்கு எம்ஜிஆர் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தினார். ஜெயித்து ஆட்சிக்கு வந்தார். அப்போது அமெரிக்காவிலிருந்து வெளிவந்த வாஷிங்டன் போஸ்ட் என்ற பத்திரிகை நான் எழுதிய அந்த ரெண்டு பாடல்களையும் குறிப்பிட்டு என் பெயரையும் குறிப்பிட்டு இதை போன்ற சிறந்த கருத்துள்ள கவிஞர்கள் எழுதிய பாடல்களை பாடி மக்களை கவர்ந்து எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார் என்று எழுதியிருந்தது. டைரக்டர் கே சங்கர் தான் கொடுத்து படிக்க சொன்னார். படிப்பதற்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும் மாதிரி பாடல்களை பாடி நடித்தால் மட்டும் ஆட்சிக்கு வரல. ஏழை எளியவர்களுக்கு அவர் செய்த உதவிகள், நன்மைகள் எல்லாவற்றிற்கும் மேலாக பொதுமக்களும் தாய்மார்களும் வைத்திருந்த நம்பிக்கை அதுதான் அவர் ஆட்சி கொண்டு வருவதை தவிர இது மாதிரி இல்லை. மற்ற நடிகர்கள் படங்களை பாட்டு இல்லையா? சிவாஜி படத்தில் இல்லையா? சிவாஜி படத்துக்கு நானே எழுதியிருக்கிறேன்.
ஊருக்கு ஒரு பிள்ளைங்க பிரபா சிவாஜி பேர் விஜயா எடுத்து போனார். கண்ணதாசன் எழுதின பாட்டு சரியில்லைன்னு என்னை கூப்பிட்டா எழுதுறதுக்கு. எழுதினோடனே சிவாஜி முத்துலிங்கத்தை வச்சு எல்லா பாட்டும் எழுதுங்கன்ட்டார். அவரே ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. ஊருக்கு அதுதான் வேற, அது வேண்டாம். அப்படிப்பட்ட எம்ஜிஆர், அதாவது மதுரை வீர சுந்தரபாண்டியன் அவர் கடைசியாக நடித்த படம். அதற்கு அப்புறம் எம்ஜிஆர் ஆட்சியை அழைத்த உடனே அவரே இதுதான் பதில் ஒரு படம் எடுத்தார். அதில் இசை எம்எஸ் நான் தான் பாட்டு. வாழ்க்கை என்றால் எப்படி இருக்கணும்னு கேட்டார். சான்றோர்கள் சொன்ன நெறிப்படி இருக்கணும். சான்றோர்கள் சொன்ன நெறினா அன்பு நெறி, பண்பு நெறி, ஒழுக்க நெறி அப்படின்னு. அது எங்களுக்கு தெரியும். ஐயா ரெண்டு வரியில மனதில் பதிகிற மாதிரி கவிதை ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா சின்ன பையன் பள்ளிக்கூடத்து பையன் சொல்ற மாதிரி சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா இருக்கும் வரையிலும் யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது. அதாவது இருக்கும் வரையிலும் யாரும் நம்மை வெறுக்கக்கூடாது. இறந்த பிறகு யாரும் நம்மை மறக்கக்கூடாது. அப்படி வாழ்வதற்கு பேர் தான் வாழ்க்கை என்றார். அப்படி வாழ்ந்தவர் தான் எம்ஜிஆர். அப்படி வாழ்ந்த காரணத்தால் தான் மறந்து மறையாமல் நம்மை போன்ற மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திருப்புகழ். இந்த விழாவுக்கு வருகை சிறப்பித்த நம்ம சத்யராஜ், மணவை பொன்மாணிக்கம், ஐயா காவல்துறை அதிகாரி வரதராஜன், என்னுடைய மரும இருக்கிறார், என்னுடைய மரும அக்கா ராஜேஸ்வரி மேடம், கணேசன், அப்போ அவர்கள் எல்லாரும் இந்த விழாவுக்கு வருகின்ற சிறப்பித்த நீங்கள் அனைவரும் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலியோடும் ஒளியோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நான் வாழ்த்தினா படிக்க, ஏன்னா எந்த தேர்தல் வந்தாலும் எம்ஜிஆர் எனக்கு கேட்டால் முதல்ல பாட்டு எழுத சொல்லுவார். வாங்கி தீக்கிறது மாதிரி வாங்கி ரிட்டர்ன் பண்ண மாட்டார், வாங்கி தீக்கிற வச்சுக்கிடுவார். அது என் மேல அவரோட ஈர்ப்பு, நான் சொன்னால் நடக்கும் நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த வகையில சொன்னேன், இருப்பவர்கள் வயதிலே நான் தான் மூத்தவன் என்று நினைக்கிறேன். எனக்கு வயது 84. நான் சொல்வது படிக்க. அதனால் நீங்கள் அனைவரும் நூற்றாண்டு வாழ்க, உங்களை வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்க என்று என்னை நானே வாழ்த்துக் கொள்கிறேன். வாழ்க எம்ஜிஆர் திருப்புகழ், வாழ்க நாமக்கல் எம்ஜிஆர்.